பந்த மகற்றும் அனந்தகுண பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமல் இனத்தின் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றேன். அருள்மிகு மாணிக்க விநாயகருடைய திருவடியை வணங்கி, பிரசன்ன விநாயகர் திருவடியை வணங்கி, அருள்மிகு 48 மண்டல கால மகா கணபதியினுடைய கோடான கொடி திருப்பாதம் திருவடி தாமரையை வணங்கி, இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் 13/7/2025 ஆனி மாதம் 13ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் 9:36 மணி அளவில் அனுக்கிரகமும் அனுகூலமும் தர்மமும் நீதியும் நேர்மையும் கொடுக்கக்கூடிய அருள்மிகு சனீஸ்வர பகவானுடைய சனீஸ்வரன் பகவான் வக்ரம் மீன ராசியில் வக்ரம் பெறுகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் 13/7/2025 வக்ரம் பெறுகிறார். கிட்டத்தட்ட நவம்பர் 25 வரை 138 நாட்கள். அந்த காலங்களில் 138 நாள் 138 நாட்கள் வக்ரம் பெறுகிறார் மீன ராசியில். ஒருவனுக்கு அவரவர் கர்ம வினை பூர்வ புண்ணியம் பலத்திற்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குவதில் சனிக்கு நிகர் சனீஸ்வரர் தான். சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி, பார்த்தீங்களா? சர்வ முட்டாளை கூட மிகப்பெரிய பட்டம் பதவி என்று அமர வைத்து விடுவார். அதே நேரத்தில் அதி மேதாவிகள், அதி புத்திசாலிகள், பெரிய ராஜதந்திரிகளை கூட தெருவில் தூக்கி எறிந்துருவார். பல காரியங்களை கண்ணிமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்தவர். பல காரியங்களை சர்வ வல்லமை படைத்தவர், நடத்தி காட்டக்கூடியவர். ஒருவருக்கு அவர்களின் கர்ம வினைப்படி கெட்ட நேரம் வந்துவிட்டால் அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அவர் எவ்வளவு பெரிய ஆளும், தொழிலதிபராக இருந்தாலும் சரி, பெரிய கலெக்டராக இருந்தாலும் சரி, ஒரு யுகி ஒரு அதாவது அவர் யூகிக்கு முன்பே எல்லாம் நடந்து முடிந்துவிடும். அதே நேரத்தில் சனி பகவானுடைய யோக பலன்கள் அனுபவிக்க வேண்டும் ஜாதகத்தில் இருந்தால் அவரை எந்த உயரத்தில் கொண்டு செல்லும் வல்லமை உள்ளவர். ஆகையால் தான் சனியை போல் கொடுப்பவனும் இல்லை, கெடுப்பவனும் இல்லை, சனி கொடுத்தால் அதை யார் தடுப்பார் என்ற பழமொழி ஜோதிடத்தில் வந்திருக்கின்றது. அடுத்து நாம் காண இருப்பது கும்பம். தமிழுக்கு மாசி, மாசிப்படாத ராசி, மகத்தான ராசி, கலக்கமான ராசி, கலக்கற்ற ராசி. அது மட்டும் இல்லை, அடுத்து நாம் காண இருப்பது மீன ராசி. அதாவது மீனம் அன்புக்கு உரியது, பண்புக்கு உரியது, பாசத்துக்கு உரியது, பகட்டுக்கு உரியது, தேவைக்கு உரியது, வெளிநாட்டுக்கு உரியது, விவேகத்துக்கு உரியது. சொல்லுங்க என்ன ராசின்னு. இப்ப நான் என்ன ராசி சொல்ல வர்றேன்?
கொஞ்சம் பிரஸ்டீஜுக்கு உரியது, முழுக்க முழுக்க வெளிநாட்டுக்குரியது. ஆக உங்க வீட்டில் தான் தலைவர் இருக்கார், உங்க வீட்டில் தான் அனுகூலமும் அனுகிரகமும் நீதியும் நேர்மையும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர். அப்ப யார் வீடு? குரு வீடு. யாரு? மீனராசி அதிபதி மீனராசி, குரு அதிபதி. அப்ப மீனத்திற்கு தேவையற்ற செலவு, பயனற்ற சொற்கள், சுப விரயத்தை சிக்கனப்படுத்த வேண்டும். கொடுத்து வைத்த ராசி, கொடுத்து கொடுத்து கை சிவந்த ராசி, கொடுத்த பணம் வராத ராசி, ஏழரை ஜென்மம் கற்றுக் கொடுக்கும் ஆசான் குரு, குரு ராசி. இதயத்தில் இரக்கமுள்ளவர் இறைவனுக்கு நெருக்கமானவர். இதயத்தில் இரக்கமுள்ளவர் இறைவனுக்கு நெருக்கமானவர். அயலாருடன் சோலையில் இருப்பதை விட குடும்பத்தோடு சிறையில் இருப்பது மேல். அயலாருடன் சோலையில் இருப்பதை விட குடும்பத்தோடு சிறையில் இருப்பது மேல் என்ற உணர்வோடு செயல்படக்கூடியவர், நல்ல குணம் கொண்டவர், நல்ல மனம் கொண்டவர், உதவி, வெளிநாடு, தீர்க்கதரிசி, வாக்கு, சொல், நயம், வசியம் நிறைந்தவர். இதை விட நீ என்ன வேணும்? மீனத்திற்கு இதை விட சிறப்பு என்ன வேணும்? மீனம் சாதாரணது இல்லை. இன்னைக்கு வேணா ஏழரை நடக்கலாம், இன்னைக்கு வேணா வெக்கமானம் சூடு சொன்ன எல்லாத்தையும் இலக்க வச்சிருக்கோம். வயசை பார்த்துக்கங்க. என்ன சந்திர திசையில ராகு புத்தி, ராகு திசையில சந்திர புத்தி, அந்த ஐட்டங்கள் புதன் திசையில குரு புத்தி, குரு திசையில புதன் புத்தி, சுக்கிர திசையில குரு, சுக்கிர திசையில குரு, குரு திசையில சுக்கிர புத்தி, சூரிய திசையில சுக்கிரன், சுக்கிர திசையில சூரியன். இந்த பாவகம், இந்த டிரான்சிட் இது மட்டும் நடக்காம பார்த்துக்கோங்க ஏழரையில மீன ராசிக்கு. அன்பு, பாசம், நேசத்தோடு. என்ன சொல்றீங்க கேட்குறேன் சார். நாளைக்கு 7:30 மணிக்கு வரணுமா? இல்லை சார், 10 மணிக்கு தானே ஆஃபீஸு, 9:30 தானே ஆஃபீஸு, 7:30க்கு வந்தால் வரணும். இந்த கேள்வி கேட்கக்கூடாது. இந்த நேரத்தில் இந்த கேள்வி கேட்கக்கூடாது. நைட் டியூட்டி வரணும். பகல் டியூட்டியாக பார்க்குறாங்க 10 வருஷமா. ஒரு நாளைக்கு நைட் வர சொல்லுங்க. என்ன சார் நீ நைட் வர சொல்கிறீங்க? கேட்கலாமா? மீனராசி கேட்கக்கூடாது. வீட்டுக்காரமா என்ன டிஃபன் கொடுத்தாலும் சாப்பிடணும், என்ன சாப்பாடு கொடுத்தாலும் ஏற்று கேட்டால் மறுநாள் சாப்பாடு இருக்காது. ஆமாம், அடுத்த வார்த்தை சொல்ல முடியாது. எல்லா வார்த்தையும் நான் வெளியே சொல்ல முடியாது. ஆமாம், நீ டேஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியும். அப்போ நேயர்கள் எப்படி இருக்கணும்? மிக மிக கவனம். துணைவி மனைவி கவனம், பார்ட்னர்ஷிப், புதிய தொழில் நினைச்சு கூட பார்க்கக்கூடாது. புதிய தொழிலை நினைச்சு கூட பார்க்கக்கூடாது. ரொம்ப கவனம். போக்குவரத்து, பயனற்ற சொற்கள், தேவையற்ற வார்த்தைகள், பயனற்ற சொற்கள், தேவையற்ற வார்த்தைகள், சுப விரயத்தை கொடுக்கும்.
மீனை ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்ச நாளைக்கு வயசை மட்டும் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது சுற்று 48 வயசு, 40 வயசுக்கு மேலே ரெண்டாவது சுற்று பகவானை வேண்டிக்கிறோம். அப்படிப்பட்ட மீனராசி நேயர்களுக்கு இந்த வக்கிரம் மிகவும் உக்கிரமாக, மிக கவனமாக என்ன பேசணும் எரிய வர்றேன், நான் வந்து செஞ்சு தரேன். எதிர்த்து மட்டும் பேசுறாதீங்க, எதிர்த்து பேசுறாதீங்க. யாரும் சரி, உங்க பிள்ளையா இருந்தாலும் சரி, நீங்க அதாவது தேவையற்ற செலவு, தேவையற்ற சொற்களை சொன்னா போதும். பயனற்ற சொற்கள் உங்களை எங்கே போய் படு பாதாளத்தில் தள்ளிவிடும். பயனற்ற சொற்கள் படு பாதாளத்தில் தள்ளிவிடும். அப்படிப்பட்ட நேரம் மீனத்திற்கு கொஞ்ச நாள். அதனால தயவு செய்து உங்களுடைய மீனத்தில் இருக்கக்கூடிய, ஏன்னா உங்க வீட்டில் தான் அதிபதி இருக்கார், உங்க வீட்டில் அதிபதி இருக்கார். அப்படிப்பட்டவர் இருக்கும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் எல்லா வகையிலையும். வெளிநாட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. மீனராசி வெளிநாட்டுக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன், கொஞ்சம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்க, கொஞ்சம் நல்லாவே இருக்கும். கொஞ்சம் அந்த கஷ்டங்கள் குறையும். வெளிநாட்டு போனால் அந்த கஷ்டங்களை குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ கண்டிப்பாக என்னென்ன இருக்குது? பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. பாருங்க, சனீஸ்வரர் வக்கரம் எதிராகிறாரு. உத்தரட்டாதி, உத்தரட்டாதியில் அக்டோபர் வரையும், அதுக்கடுத்து பூரட்டாதி 130 நாட்கள் 2 நட்சத்திரத்தில் இருக்கார். அப்ப நட்சத்திர அதிபதி உத்தரட்டாதி சமயபுரத்தாலே வழிபடுங்கள். நட்சத்திர அதிபதி பூரட்டாதி திருச்செந்தூர் முருகப்பெருமான், திருப்பூர் முருகப்பெருமான், குறிப்பாக திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருப்பூர், இந்த 3 தான் சத்துரு சம்காரம். அதே மாதிரி புதுக்கோட்டை பக்கத்துல சுவாமி சத்துரு சம்கார மூர்த்தி, சத்துரு சம்கார மூர்த்தி முருகனுடைய டைரக்ட் அருள் பெற்றவர், மகா யோகி. அதே மாதிரி சதாசிவம், கரூர்ல சதாசிவ பிரம்மம், சதாசிவ பிரம்மம் எவ்வளவு சதாசிவ பிரம்மம் எவ்வளவு ஏற்படுத்தியிருக்காங்கிறத பின்னாடி பாருங்க. அப்படிப்பட்ட வழிபாடு, ஏன்னா குரு சம்பந்தப்பட்ட வழிபாடு தான் நான் சொல்றேன். திருவானைக்காவல் தன் அன்னையே தன் கணவனுக்காக குருவா இருந்து ஆவாகனம் செய்தது. காஞ்சிபுரம் இல்லை, மதுரை இல்லை, ராமேஸ்வரம் இல்லை, கேதார்நாத் இல்லை, பத்ரிநாத் இல்லை, இங்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்ரீசைலம் இல்லை, அம்பாள். அதாவது அதே மாதிரி இன்னும் தெற்க வந்தீங்கன்னா எத்தனை பாடல் பெற்ற கோயில்களும் எத்தனை கோயில் இருந்தாலும் திருவானைக்காலில் மட்டும்தான் குருவா வர்றாங்க அம்மா. சிவபெருமான குருவா நினைச்சு ஆவாகனம் பண்ணி இவங்க தவம் செய்து வழிபடுறாங்க. அப்படிப்பட்ட திருவானைக்கால் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய கா திருவானைக்கா.
திருநெல்லிக்கா, திருவானைக்கா, திருநெல்லிக்கா, திருநெல்லிக்கா. அப்படிப்பட்ட கா சோலை, கா பூங்காவனம், கா எல்லாத்தையும் துரத்தல், கா மலர்தல். அப்படிப்பட்ட திருவானைக்கால் சென்று ஒரு முறை தரிசனம் பண்ணுங்கள். அங்கேயே உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் சமயபுரத்திற்காரம் அம்பாள் சமயபுரம், ரேவதி திருச்செங்கோடு. கண்டிப்பா திருச்செங்கோடு ஏற்கனவே சதயத்துக்கு சொல்லியிருக்கிறேன், இதுக்கும் போயிட்டு வாங்க. நிச்சயமாக பிரார்த்தனை மூலம் இந்த சனீஸ்வரனுடைய வக்கரத்தை, அதனுடைய உக்கரத்தன்மையை நம்ம குறைக்க முடியும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே மீனராசி நேயர்களுக்கு இந்த அவங்களுடைய தொழில், அவங்களுடைய உறவுகள், அவங்களுடைய படிப்புகள், கல்வி, குழந்தைகள், பொருளாதாரம் எல்லாத்திலும் எச்சரிக்கை மணியாக இருக்க வேண்டும் என்று கூறி இத்துடன் 12 ராசிக்காரங்களுக்கும் சனீஸ்வருடைய நீதியும் நேர்மையும் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர் எல்லாத்துக்கும் எல்லா நன்மையும் கொடுப்பார், வழங்குவார் என்று கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.